இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
காங்கிரசால் திமுக கூட்டணியில் கலவரம், மீண்டும் உருவாகும் மக்கள் நல கூட்டணி, கலக்கத்தில் திமுக. அதிமுக பாஜக கூட்டணி கட்சிக்காரங்க குஷியில தான் இருக்கிறாங்க. காங்கிரஸ் திமுகவுக்கு அடிமையாகவே இருக்கிறது. காங்கிரஸ் ஒன்ன வளைத்து போட்டாவே போதும், திமுக காங்கிரஸ் கூட்டணியானது மதசார்பற்ற கூட்டணி என்ற பெயரும் இடம்பெற்றுவிடும். காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருக்குதோ அந்த கூட்டணியில இஸ்லாமிய இயக்கங்களும் இடதுசாரி இயக்கங்களும் வந்து சேர்ந்துடும் அப்படின்னு திமுக கணக்கு போட்டது. ஸோ நம்ம வச்சே கேமு விளையாடுறாங்களே அப்படின்னு நினைச்ச காங்கிரஸ் ஆனது திமுக கூட்டணி விட்டு நாம வெளியேறுவோம் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணியானது தமிழகத்துல உருவாகிறது. அதிமுக போலாம் அப்படின்னு வந்து காங்கிரஸ்காரங்க நினைச்சாங்க. ஆனா அதிரடியாக அமித்ஷா வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்கிட்டாரு. போனா விஜய் அவர்களை தலைமை தாங்க சொல்லி, அன்னைக்கு விஜயகாந்த் அவர்களை தலைமை தாங்க சொல்லி எப்படி விஜயகாந்தை ஒழிச்சாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு திமுகவை கைட்டு விட்டு விட்டு மக்கள் நல கூட்டணியை உருவாக்கலாம் அப்படின்னு காங்கிரஸ் முடிவெடுத்திருக்கிறது. உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த வகுப்பு திருத்த மசோதா திமுக கூட்டணி கட்சிகள் ஒன்னா சேர்ந்து எதிர்க்கவே இல்லை, ஒன்னா சேர்ந்து போராட்டம் நடத்தவே இல்லை, ஒன்னா சேர்ந்து வழக்கு தொடுக்கவே இல்லை. கூட்டணி சார்பாக அவங்க அவங்க நீதிமன்றம் போனாங்க, அவங்க அவங்க கண்டித்தாங்க, அவங்க அவங்க போராடினாங்க. ஆனா திமுக இடத்துல திமுக கூட்டணி கட்சிகள் நெருக்கம் காட்டவே இல்லை. வகுப்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கண்டனத்தை தெரிவிக்கவே இல்லை. வகுப்பு திருத்த சட்டத்துக்கு நீதிமன்றம் போய் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அதோட அந்த திருத்த சட்டத்துல இருந்த சரத்துக்களை எல்லாம் உச்ச நீதிமன்றமானது நிறுத்தி வைத்திருக்கிறது. இது திமுகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு திமுக உரிமை கொண்டாடுகின்ற போது காங்கிரஸோ விசிகாவோ இடதுசாரி இயக்கங்களோ முதல்வரை சந்தித்து சரியான முடிவெடுத்துங்க, நீதிமன்றத்துக்கு போனீங்க, வகுப்பு திருத்த சட்டத்தை நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கிறீங்க, அதுவும் சட்டமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க, சூப்பருங்க அப்படின்னு போய் சந்தித்து வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை, நன்றியை தெரிவிக்கவே இல்லை. எல்லா கூட்டணி கட்சிகளும் வந்து நவகிரகம் போன்று ஆளுக்கு ஒரு மூலையில திரும்பி நிக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, திமுக கூட்டணியில இருந்து இருந்து திமுக கூட்டணிய திமுக காரங்க மதிக்கவே இல்லையா. திமுக கூட்டணியிலிருந்து கட்சி வளர்ந்ததா இல்ல? சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற நமக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அதனால திமுக வெற்றி பெற வேண்டும், முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் வர வேண்டும். நாம ஏன் திமுகவுக்காக விழுந்து விழுந்து முட்டு கொடுக்கிறோம்? நமக்கு மதிப்பில்லையே, நாம ஏன் திமுக கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு வந்து காங்கிரசும் இடதுசாரி இயக்கங்களும் விசிகாவும் முடிவெடுத்திருக்கிறதாம். கூட்டணி தர்மத்துக்காக விஜய்க்கான கதவை நான் மூடறேன், அதிமுகவுக்கான கதவை மூடிட்டேன், அதனால எனக்கு உரிய மரியாதையை நீங்க தரணும் அப்படின்னு திருமாவளவன் சொன்ன பிறகு கூட திமுக கிட்ட இருந்து எந்தவித எதிர்வினையும் வரவே இல்லையாம். அதனால விசிகா போறதுக்கான இடம் இல்ல, காங்கிரஸ் போறதுக்கான இடம் இல்ல அப்படின்னு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் நினைக்கின்றார்களாம். திமுகவுடைய எண்ணம் இதுதான் என்று எல்லாரும் எண்ணுகின்றார்களாம். உரிய மரியாதை இல்லாம ஒன்பது வருஷம் அந்த கூட்டணியில எதற்காக இருக்கணும் அப்படின்னு வந்து எல்லா கூட்டணி கட்சிகளும் நினைக்கிறதாம். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் சங்கங்கள் தான் அதற்கான வாக்கு வங்கி. ஆனா திமுக அந்த சங்கங்களையே மதிக்க மாட்டேங்குது. ஏற்கனவே இதை நம்ம பேசியிருந்தோம். இப்ப மீண்டும் பே சண்முகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வெளிப்படையா பேசியிருக்கின்றார். என்னன்னா, போக்குவரத்து ஊழியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் இவங்க எல்லாருக்கும் சேர்ந்து ஒன்பது நல்ல அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. ஆனா அரசு ஊழியர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் அறிவித்த அந்த ஒன்பது முக்கிய அறிவிப்புகளை எந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வரவேற்கவில்லை, முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கவே இல்லை. தொமுச மட்டுமே வந்து தொழிலாளர்களுக்கென்று சட்டமன்றத்துல கொண்டு வந்த ஒன்பது அறிவிப்புகளை வரவேற்றிருக்குது. மற்ற எல்லா சங்கங்களும் எதிர்த்திருக்கிறது. ஏன்னா பிரதானமான கோரிக்கை புதுசா ஆள் எடுக்கணும், ரெண்டாவது அகவிலைப்படியை ரெண்டு சதவீதம் மட்டும் உயர்த்திருக்காங்க, மத்திய அரசாங்கத்துக்கு இணையாக உயர்த்த வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைப்படுத்த வேண்டும். அதே மாதிரி செவிலியர்கள், டாக்டர்கள் எல்லாம் திமுக அரசாங்கமானது அமைவதற்கு முன்பாக என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ இவையெல்லாம் மறந்துவிட்டு ஏதோ கடந்த கால ஆட்சியில இந்த ஒன்பது அறிவிப்புகள் அதிமுக ஆட்சியில் இல்லாத மாதிரியும் புதுசா இப்போ திமுக வந்த பிறகு தர்ற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. கொரோனா காலத்துல இவையெல்லாம் தர முடியாதுப்பா, ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு வருமானம் இல்லப்பா என்று தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்ததை இப்ப மீண்டும் திமுக தருது. என்னவோ கருணை கூர்ந்து பெருந்தன்மையுடன் திமுக தர்ற மாதிரி இந்த ஒன்பது அறிவிப்புகளை பெருசா பேசுறாங்களே அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியும் நினைக்கிறதாம். இப்படி கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து விசிகால இருந்து காங்கிரஸ் வரைக்கும் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்குது. இந்த அதிருப்தியை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக திமுக தலைமையானது கூப்பிட்டு பேசவே இல்லையா. அதெல்லாம் இல்ல, காங்கிரஸ் கட்சிக்கு புதிய மேலிட பொறுப்பாளராக கிரீஷ் சோடங்கர் அப்படின்றவரை நியமிச்சாங்க. அவரு சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்தார். வந்ததும் கட்சிக்காரங்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் மூத்த நிர்வாகிகளையும் அழைத்து ஆலோசனை நடத்தினார். அந்த ஆலோசனையில தங்கபாலு, திருநாவுக்கரசு போன்ற மூத்த காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் எழுந்து பேசினாங்களாம். அதுல முதல்ல திருநாவுக்கரசு அவர்கள் தான் பேசினாராம். திமுக கூட்டணியில் நமக்கு மதிப்பே இல்லை, திமுக கூட்டணியிலிருந்து திமுக வெற்றி பெற வைக்கின்றோம், நாம இல்லைன்னா திமுக வெற்றி பெறுமா? ஆனா நமக்கு என்ன மதிப்பு இருக்கிறது? தேர்தல் நெருங்குற நேரத்திலேயாவது திமுகவை கொஞ்சம் கெத்து காட்டுவோம், திமுக சொல்றத நம்ம செய்ய தேவையில்ல, கொஞ்சம் திமுக விட்டு விலகி இருப்பது போல நாம இருப்போம், அப்பதான் நமக்கான உரிய பங்கை திமுக கொடுக்கும். குறைந்தபட்சம் இந்த தேர்தலில் நாற்பத்தஞ்சு தொகுதியாவது திமுக கிட்ட கேட்டு வாங்கணும். அப்படி இல்லையா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்டு வாங்கணும், திமுக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசு அவர்கள் திமுக எதிராக பேசினாராம். அதை தொடர்ந்து ஒவ்வொருத்தரும் வந்து திமுக தலைமையானது நமக்கு அனுசரணையா இருக்குது, ஆனா கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய எவனுமே வந்து காங்கிரஸ் கட்சிக்காரனை மதிப்பதே கிடையாது.
ஏய் காங்கிரஸா, உனக்கு எங்கடா தொண்டர்கள் இருக்காங்க? ஒவ்வொரு தேர்தலிலும் எங்க முதுகுல ஏறி தான் வெற்றி பெற, நாங்க இல்லைன்னா உன்னால வெற்றி பெற முடியுமா? முடிஞ்சா தனியா போ அப்படின்னு திமுக காரங்க கீழ்மட்டத்துல நம்மள ஓட விடுறாங்க, நம்மளுக்கு மதிப்பேடா சாமி அப்படின்னு எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துல ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து திமுக ஆதரவா பேசியிருக்காங்க. ஒன்னு முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி, இன்னொருத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா பீட்டர் அல்போன்ஸ். இவங்களை தவிர வேற யாரும் திமுக ஆதரவா பேசவே இல்லை. அதுக்கு அடுத்தது கடைசியாக மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் எழுந்து பேசியிருக்கின்றார். நீங்க எல்லோரும் உணர்ச்சி பூர்வமாக பேசினாங்க, எனக்கும் தான் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று நாம நினைக்கிறோம், கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம். ஆனாலும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடு, திமுக தரலனா உன்னாவோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கான அதிகாரம் நமக்கா இருக்குது? டெல்லி தானே முடிவு பண்ணுது. அதனால மீண்டும் இந்த கோரிக்கையை டெல்லி கிட்ட கொண்டுட்டு போவோம், உங்களுடைய மன வேதனையானது எங்களுக்கு புரியுது அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்ல, உடனடியாக இந்த கிரீஷ் சோடங்கர் வந்தார் தெரியுமா, மேலிட பொறுப்பாளர் காங்கிரஸ் கட்சிக்காரர். அவர் என்ன சொன்னாராம், உங்களுடைய கோரிக்கை அத்தனையும் நியாயமானதுதான், நான் வந்து காங்கிரஸ் மேலிடத்துக்கு கொண்டு போறேன் அப்படின்னு சொன்னாராம். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நமக்கு பங்கில்லாத காரணத்தினாலதான் அறுபது ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஆனது வளரவே இல்லை. நாம அதிகாரத்துல பங்கெடுத்து இருந்தோம் என்றால் நமக்கு தொண்டர்கள் இருந்து கொண்டே இருப்பாங்க. அறுபது ஆண்டு காலமாக காங்கிரஸில் யாரெல்லாம் பயணித்து வந்தாங்களோ அவங்க மட்டும்தான் காங்கிரஸில் இருக்கின்றார்கள். இப்ப காங்கிரஸ் ஆனது மூத்த உறுப்பினருடைய முதியோருடைய கூடாரமாகவே இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைவராக இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து திமுக கொடுக்கின்ற தொகுதியில நின்று வெற்றி பெறுகின்றார்கள், புதியவர்களுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா காங்கிரஸ் மட்டும் அதிகாரத்துல பங்கு ஆட்சியில பங்கு கிடைத்தால் நிச்சயமாக நாமளும் நாலு வாரியத்துக்கு தலைவராக போடலாம். கீழ்மட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உள்ளாட்சி மற்றும் நகராட்சி தேர்தலில் நாமளும் பல இடங்கள்ல வெற்றி பெறறதுக்கான இடங்களை திமுக கிட்ட கேட்டு பெறலாம். அதனால காங்கிரஸ்ல இணைந்தால் நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று புதியவர்கள் இணைவார்கள். நீங்க சொல்றது சூப்பர் விஷயம் தான். நான் வந்து டெல்லி தலைமைக்கு கொண்டு போறேன், அதனால ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு நம்ம கேட்டே தீருவோம் அப்படின்னு கிரீஷ் சோடங்கர் வந்து பாத்தீங்கன்னா டெல்லி தலைமைக்கு கொண்டு சென்றிருக்கின்றாராம். இப்போ மக்கள் நல கூட்டணியை உருவாக்கினாதான் திமுக அடங்கும், நமக்கானவற்றை தரும் அப்படின்னு காங்கிரஸ் போன்ற கம்யூனிஸ்டுகள் போன்ற விசிகா போன்ற எல்லா இயக்கங்களும் ஒன்று சேர்ந்திருக்கின்றனவாம். யார் தலைமையில? நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி விஜய் தலைமையில தான் இவங்கெல்லாம் ஒன்று கூட போறாங்க. ஏன்னா அதிமுகவுடைய கதவுகள் மூடிவிட்டது. ஆனா இங்க பாருங்க, கதர் வேட்டிக்காரங்க திமுக எதிராக கதறுகின்றார்கள். ஆனா சத்தியமூர்த்தி பவன்ல நடந்த அந்த கதறலை அப்படியே திமுக தலைமைக்கு கொண்டு போய் சேர்த்து போட்டாங்க. அந்த அளவுக்கு திமுக விசுவாசமா இருக்கக்கூடியவங்க கதை சட்டக்காரங்க.
அதனால திமுக இந்த பாருங்க, நம்ம கூட்டணியை பலவீனப்படுத்தும் விதமாக திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே வரைக்கும் திமுக கொண்டு சேர்த்திருக்குது. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அங்கிருந்து ரிப்போர்ட் அனுப்புறார். இந்த இடத்துல கிரீஷ் ஜோடங்கர் அவர்கள் மேலிட பொறுப்பாளர். இவரு ரிப்போர்ட்டை கொண்டு போறதுக்கு முன்பாகவே டெல்லிக்கு திமுக கொண்டு போய் காங்கிரஸ் கட்சிக்காரங்களுடைய செயல்பாடு சரியில்லை, அவங்க கூட்டணியை பலவீனப்படுத்துறாங்க, விஜய் பக்கம் நோக்கி போறாங்க, என்னன்னு கேளுங்க அப்படின்னு திமுக சொல்லியிருக்குது. உடனடியாக செல்வ பெருந்தகை போன்ற இன்னும் சில தலைவர்களை அழைத்து டோஸ் விட்டுருக்குது. மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய டீமானது டோஸ் விட்டுருக்குது. தவர் கூட்டணியை பலவீனப்படுத்துற மாதிரி பேசவே கூடாது, திமுக கூட்டணிக்கு எதிராக யாரும் வெளியே கருத்து தெரிவிக்க கூடாது. ஆலோசனை கூட்டத்துல கூட நாம எந்த தொகுதியில வெற்றி பெறுவோம், எவ்வளவு பேரு போட்டியிடறதுக்கு தயாரா இருக்கிறீங்க, திமுக கிட்ட எவ்வளவு தொகுதிகளை பெறலாம், அப்படி நமக்கான தொகுதியை இனம் கண்டு அந்த தொகுதியை வெற்றி பெறதுக்காக நம்ம என்ன வேலை பார்த்திருக்கிறோம், சோ பூத் கமிட்டி எவ்வளவு போட்டிருக்கிறோம், புதியவர்களை எவ்வளவு சேர்த்து இருக்கிறோம், காங்கிரஸ் கட்சியுடைய வளர்ச்சி எவ்வளவு இருக்குது, இப்படி எல்லா தரவுகளையும் எடுத்து வைத்திருந்து திமுக கிட்ட கொடுத்து, இந்த பாருங்க காங்கிரஸ் இவ்வளவு பேர் போட்டி போறதுக்காக ஆசைப்படுறாங்க, காங்கிரஸ் ஆனது இந்த இடத்துல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, எங்களுடைய கட்டமைப்பை பாருங்க அப்படின்னு சொல்லி திமுக இடத்துல நியாயமான இடங்களை பெறுவதற்கான வழியை தேடுங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியுடைய வளர்ச்சியை காட்டாம, உறுப்பினர் எண்ணிக்கையை காட்டாம, எந்த செயல்பாடும் இல்லாம எனக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுனா எப்படி திமுக கொடுக்கும்? சும்மா ஊடகத்துல காங்கிரஸ சீண்டி விட்டு திமுக கூட்டணியை பலவீனப்படுத்துவாங்க, அதற்கு இலக்காகிறீங்களா அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தலைமைக்கு டோஸ் விட்டிருக்கிறாரு. ஆனாலும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க செல்வ பெருந்தகைக்கு சொல்லியிருக்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு திமுக தலைமை விட்டா வேற ஆள் கிடையாது, திமுக கூட்டணியில தான் நீங்க இருப்பீங்க, உங்க விசுவாசம் அவ்வளவுதான். ஆனா எங்களுக்கெல்லாம் தொகுதி கிடைக்கலன்னா நாங்க எவனுக்குமே வேலை செய்ய மாட்டோம், தயவு செய்து எங்களை கூப்பிடாதீங்க அப்படின்னு திருநாவுக்கரசு போன்றவங்க எல்லாம் டப்புன்னு போட்டு உடைச்சிட்டாங்க. திருநாவுக்கரசுக்கு என்ன கோபம்னு கேட்டீங்கன்னா, சென்ற நாடாளுமன்ற தேர்தல திருச்சியை குறி வைச்சாரு. ஆனா அந்த இடத்துல வந்து துரை வைகோ அவர்களுக்கு கொடுத்துட்டாங்க. திருநாவுக்கரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமைக்கு எதிராக இருக்கின்றார். ப சிதம்பரத்துக்கும் சிதம்பரம் மகன் கார்த்திக் சிதம்பரத்துக்கும் ஆதரவா இருக்கின்றார். அதனால திருநாவுக்கரசு அவர்களுக்கு தரமாட்டோம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதனால தான் கே என் நேரு அவர்கள் திருச்சியில போட்டி போட இருந்தது. ஆனா ஒருவேளை திமுகவே திருச்சி எடுத்துக்கிட்டுச்சுன்னா திமுக பத்தியா திருநாவுக்கரசு அவர்களை பழி வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கிறதுக்காக திருச்சிய கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து, ஏப்பா துரை வைகோ கொடுத்துட்டோம்பா, அதுவும் கூட்டணி கட்சி தானே அப்படின்னு காங்கிரஸ சமாதானப்படுத்தினாங்களாம். அதனால திருச்சி போனதுனால திமுக மீது காண்டில் இருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, திமுக கூட்டணியிலேயே தொடருவோம், சரியான பங்களிப்போ சரியான இடங்களையோ வாங்கலன்னா நாங்க திமுக வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் இருக்குங்க முடிவெடுத்திருக்கின்றார்களாம். விஜயை பொறுத்த வரைக்கும் காங்கிரசுடைய அதிருப்தியை நாம அறுவடை செய்து கொள்ள வேண்டும், நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்களை டெல்லிக்கு அனுப்பி காங்கிரஸ் இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்களாம்.
சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியுடன் இருந்தே திமுக வாங்கின வாக்கு என்னன்னு பாருங்க. அதனால திமுக செல்வாக்கு விழுந்துகிட்டு வருது. நீங்க இருப்பதனால தான் திமுக ஜெயிக்க போகுது. அதனால எங்களுக்கு ஏற்கனவே பதினைஞ்சு சதவீதம் இருக்கிறது, எங்க கூட வாங்க, நீங்களாம் சேர்ந்தீங்கன்னா அட்லீஸ்ட் முப்பது சதவீதம் எடுத்தா போதும், நம்ம ஆட்சிக்கு வந்துடும். அதிகாரத்துல பங்கு, ஆட்சியில பங்கு, என்ன சொல்றீங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் காங்கிரஸ் இடத்துல வந்து காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றாராம். ஏற்கனவே ஆதவ் அர்ஜுன் அவர்களும் சுனில் அவர்களும் ஒரே டீம்ல வேலை பார்த்தவங்க தான். காங்கிரசுக்கு தேர்தல் வியூகம் வகுத்துக் கொண்டிருக்கின்ற சுனில் அவர்களும் நம்ம ஆதவ் அர்ஜுன் அவர்களும் ஒரே டீம்ல வேலை பார்த்தாங்களாம். அதனால ஆதவ் அர்ஜுன் அவர்கள் காங்கிரஸ் இடத்துல காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றாராம். டிசம்பர் வாக்குல நாம பார்த்துக்கலாம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லி இருக்கிறதாம். திமுக செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம விஜய் அவர்களுக்கு பதில சொல்லியிருக்கிறதாம். கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நாளைக்கே விஜயுடன் கூட்டணி தான், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு தெளிவாகவே முடிவெடுத்திருக்கின்றார்களாம். விசிகா பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்துல அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும் விதமாக அவரு இல்லாத ஒன்றை கட்டமைத்து விட்டாராம் தமிழக அரசியல் களத்துல. நாங்க தான்ப்பா இந்தியா கூட்டணியை உருவாக்குனது, அந்த கூட்டணி விட்டுட்டு நாங்க எப்படி வெளியே வர முடியும்? கூட்டணியுடைய நலன் தான் முக்கியம், நாங்க அமைத்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும், அதனால கூட்டணி உருவாக்குறதுல எங்களுக்கு பங்கு இருக்குது, நாங்க எப்படி அந்த கூட்டணி விட்டு வர்றது அப்படின்னு வார்த்தையை விட்டுட்டாராம். அதனால திமுக கூட்டணி விட்டு போறதுக்கு அவரால் முடியாத ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்ல, திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணி விட்டு வெளியே போக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். ஆனா விசிகாவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை திமுக விலைக்கு வாங்கி வைத்திருப்பதனால திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணி விட்டு வெளியே போகாத அளவுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் நெருக்கடி தருகின்றார்களாம். அதனால தான் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பண்ற அளப்பறையில திமுக கிட்ட இருந்து தொகுதி கூட கேட்டு பெற முடியலையா, போகையா நீங்களும் உங்க அளப்பறையும் திமுக விசுவாசம் அப்படின்னா உங்களுக்கு அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்க கூடாது என்று நம்ம எண்ணத்தில் இருக்கிறோம். ஆனா அதற்காக திமுக கிட்ட நம்ம என்ன அடிமையாகவே இருக்கணுமா? நமக்கு அதே ஆறு தொகுதி ஏழு தொகுதி தானா? ஏன் திமுக புராணத்தை எப்போதும் தூக்கி வச்சு பேசுறீங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் தெளிவாகவே சொல்லி போட்டாரா. ஆனா இரண்டாம் கட்ட தலைவர்கள் திமுக விட்டு வெளியே போனா அவங்க எல்லாம் அப்படியே திமுக போய் இணைஞ்சு விடுவார்களாம். அதனால கட்சியை காப்பாற்றுவதற்காக திமுக எதிர்த்து குரல் கொடுக்க முடியாம கம்முன்னு இருக்கின்றாராம் திருமாவளவன். காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தாவேகாவுடன் போய் சேர்ந்தா விசிக அழகா அங்க போய் சேருமா? இந்த ஒட்டுமொத்த ஒருங்கிணைப்பும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் செய்கின்றாராம். இதை கேட்ட பிறகு திமுக அதிர்ந்தே போயிருக்கிறதா. அதனால டெல்லி தலைமையை நம்ம சரி கட்டுவோம் என்பதற்காக மல்லிகார்ஜுன கார்கே கிட்ட பேசி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமைக்கு டோஸ் விட வச்சிருக்கின்றார்களாம். இப்போதைக்கு அமைதியா இருக்கின்றார்களாம். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு என்ன சமாதானம் சொல்றது?
விசிகாவுக்கு என்ன சமாதானம் சொல்றது அப்படின்னு தெரியாம திமுக முழித்து கொண்டிருக்குதா. மக்கள் நல கூட்டணியை உருவாக்குறோம், தேர்தலில் போட்டிடுறோம் அப்படின்னு காங்கிரஸ் ஆனது முடிவெடுத்திருக்குதாம். நாம இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது, திமுக யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமான முடிவெடுத்திருக்கின்றார்களாம். ஆனா காங்கிரஸ் எப்போதுமே சரி, ஆண்டிகள் மடம் கட்டுகின்ற கதைதான். இரவானா தங்க இடமில்லை என்பதற்காக பிச்சை எடுக்கின்ற காசுல ஒரு மடத்தை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்களாம். விடிந்த பிறகு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு மூலையா போயிடுவாங்களாம். அதே மாதிரி தேர்தல் நெருங்குகின்ற வரைக்கும் திமுக நெருக்கடி கொடுப்பாங்க. ஆனா தேர்தல் நெருங்கி டெல்லி தலைமை வந்து இவ்வளவு தொகுதி தான் என்று வாங்கி கொடுத்த பிறகு அந்த தொகுதியில யார் யார் போட்டி போடலாம் என்ற அடிதடியில கடைசியில திமுக எதிராக பேசுறதெல்லாம் விட்டுவிட்டு தொகுதியை கைப்பற்றி நாம தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற நோக்கத்திலேயே போயிடுவாங்களாம். அதனால இவங்க திமுக எதிராக உறுதியா நிக்க மாட்டாங்க. இருந்தாலும் விஜயனுடைய முயற்சி கை கொடுக்குதா இல்லையான்னு பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. என்ன பண்றதுங்க, விசிகாவுக்கு நிதி பிரச்சனை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் பிரச்சனை, காங்கிரஸுக்கு தொகுதி பிரச்சனை, தன்மான பிரச்சனை, இதெல்லாம் விஜய் அவர்கள் எப்படி சமன்படுத்த போறாருன்னு தெரியல. பார்ப்போம் பொறுத்திருந்து. நன்றி நண்பர்கள்.